ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வியாழக்கிழமையோட ஃபுல் டே ப்ளாக் தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நேற்று வந்து ஹரிஸுக்கு பர்த்டே அப்படிங்கிறனால, பையனுக்கு பர்த்டே அப்படின்ட்டு நேற்று வந்து எதுவுமே வந்து நான்வெஜ்லாம் செய்யலை. பர்த்டே அன்றைக்கி எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து செய்யலை. அடுத்த நாள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மா அப்பாலாம் இருக்காங்க அப்படிங்கிறதுனால இடைப்பட்ட நாளில் பார்த்திங்க அப்படின்னா நான்வெஜ்ஜெல்லாம் எடுக்கிறதே கிடையாது. அப்படியே ஏதாவது வேணும் அப்படின்னாலும் கொஞ்சமாக கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிறதா. மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா அந்த சண்டேயில் எடுக்கிறது மட்டும்தான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சமாக பிரியாணி தான் வந்து செய்யலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிரியாணி, கொஞ்சம் சில்லி சிக்கன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் நாட்டுக்கோழி குழம்பு வந்து வச்சுக்கலாம் மத்தியானத்துக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சேன். காலையில் ஒர்க்கு பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஒர்க்கு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். காலையில் வந்து சமைக்கிற வேலையை மத்தியானத்துக்கு எங்கள் அம்மா கிட்டே சமைக்கிறதுக்கு கொடுத்துட்டு, அம்மா நீயே நல்லா சமைப்பம்மா, நீயே சமைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு சொன்னால், நீங்கள் இப்படியே சொல்லி சொல்லி விஜயாவாட்ட வேலை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், எங்கள் அம்மா நல்லா குழம்பு வைப்பாங்க, எங்கள் அம்மா வச்சா தான் எனக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும் அப்படின்னு. சரின்னு சொல்லி நான் வச்சு தரேன்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வணக்கிட்டு காலையிலத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பிரியாணி, சில்லி சிக்கன் இது ரெண்டு தான் வந்து போட்டிருந்தேன். அப்புறம் ஆனியன் ரைத்தா வந்து செஞ்சுருந்தேன், அவ்வளோதான். மத்தியானத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் ரைஸு ப்ளஸ் அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு, ரசம், முட்டை, இது மட்டும்தான் வந்து மத்தியானத்துக்கு வந்து செஞ்சுருந்தோம். திருப்பியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று சுட்ட முறுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக சுட்டிருக்குறோம் அப்படிங்கிறனால சீக்கிரமாக தீந்து போயிடும் அப்படிங்கிறனால சரி இன்றைக்கி வந்து பக்கோடா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கோடாக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு மா அரிசி ஊற வச்சது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வேறு ஒரு முறுக்கு வந்து நாங்கள் வந்து போட்டுட்டோம். ஏன்னா அந்த பக்கோடா போடுறதுக்கு அந்த பிளேட் வந்து அந்த முறுக்கு குழலில் போடுற பிளேட் வந்து சரியாக இல்லை. அதனால் இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கொத்தமல்லி தழை, புதினா தழை இதெல்லாமே வந்து போட்டுட்டு அப்புறமே வந்து சிக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரரு ரொம்ப ப்ரில்லியன்ட்டு, தனியாக வந்து பிரியாணிக்குன்னு தனியாகவும் சில்லி போடுறதுக்கு தனியாகவும் வந்து தனித்தனியாக கவரில் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டார். அவங்க வந்து பிரியாணிக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவும் சில்லி போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக அவங்க வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேலு இஷ்டத்துக்கு எனக்கு வந்த மா தூள் எல்லாமே வந்து எடுத்து தூவிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கறி மசாலா தூள் மூணையும் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இதை நல்லா மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு நம்ம கறி வந்து வெந்ததுக்கப்புறமேலு தான் வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா தயிர், அதுக்கப்புறம் லெமன் ஜூஸு இது எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். அடிக்கடி வந்து கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா நமக்கு அடி பிடிச்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் விட்டு நான் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம போட்ட அது மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. இல்லைன்னா வந்து ஒவ்வொரு டைம் வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வேகாதுக்கு முன்னாடியே சிக்கன் போட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து சாப்பாட்டில் அப்படியே வந்து முழுசு முழுசாக தெரியும். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு போடுறப்ப நமக்கு வந்து ரைஸில் வெறும் சிக்கன் மட்டும்தான் வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து அவ்வளோ அளவுக்கு தெரியாது. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் பார்த்திங்க அப்படின்னா சாப்பாடுக்கு அரிசி வந்து ஊற வச்சுருக்கிறேன். நார்மல் அரிசி தான். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு எப்பயுமே நாலு டம்ளர் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றுவோம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்தி ஊற்றிருக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம வந்து சில்லிக்கு வந்து கொஞ்சமாக சில்லி பவுடர் மட்டும் யூஸ் பண்ணி தேவைப்பட்டால் கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து சில்லி பவுடர் மட்டுமே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். காரம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டோம்னா நமக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாயிரும். நான் வந்து அப்படியே வந்து சில்லியும் வந்து பக்கத்தில் வந்து போட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு போடுறதான் வந்து பரவாயில்லை, இல்லைன்னா வந்து மேலே கையில் வந்து எண்ணெய் வந்து தெரிச்சிரும். ஒரு வழியாக பார்த்திங்க அப்படின்னா பிரியாணியை ரெடி பண்ணி முடிச்சாச்சு. டைம் தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. Biryani plus chilli chicken plus அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனியன் ரைத்தா வந்து போட்டு காலையில் சாப்பாட்டை சிறப்பாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து மத்தியானத்துக்கு தான் வந்து ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டம்ளரில் நாலு டம்ளர் மொத்தமாக வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அஞ்சு டம்ளர் வந்து அளந்து வந்து போட்டிருக்குது. அரிசி வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் கிலோ வரும். ப கிலோ கணக்கில் நம்ம அளந்தோம் அப்படின்னா. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் இது ரேஷன் அரிசி மட்டும்தான். இந்த ரேஷன் அரிசி மட்டும்தான் வந்து ஊற வைக்கிறது. ஊற வச்சு இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகாவும் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் ஒர்க்கு இருந்தது. அந்த ஸ்டிச்சிங் ஒர்க்கை முடிச்சுட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து அர்ஜென்ட்டாக வந்து கொடுக்க வேண்டியது இருந்தது. அதனால் அந்த இது வந்து ஊறுற வரையும் அரிசிக்கு வந்து அரைச்சி ஊற வச்சது அது ஊறுற வரையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சை வந்து அம்மாக்கிட்ட செய்ய விட்டுட்டு அதுக்கப்புறமே நான் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்கை வந்து பார்க்க வந்துட்டேன். மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு ப்ளஸ் அதோட வந்து சிக்கன் கிரேவி, ரசம், முட்டை, இது மட்டும்தான். இந்த ஸ்டிச்சிங் ஒர்க்கை முடித்ததுக்கப்புறமேலு தான் வந்து மத்தியானத்துக்கு மேலே நம்ம அரிசி ஊற வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப ரெண்டு அது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ரெண்டரை மணி நேரம் ஊறுனா வந்து போதும். ஊறுனதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து மிஷினில் கொடுத்து தான் வந்து அந்த அரிசி வந்து அரைச்சோம். நம்ம மிஷினில் கொடுத்தும் அரைச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கிரைண்டர்லேயும் வந்து போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, தண்ணி வந்து கம்மியாக தான் வந்து சேர்க்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஃபுல்லாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமேலு அரைச்ச உடனே நம்ம வந்து முறுக்கு வந்து போட ஆரம்பிச்சிடணும். அப்படி கொஞ்சம் வந்து லேட்டாக போட ஆரம்பித்தோம் அப்படின்னா எண்ணெய் வந்து இழுக்கும். எண்ணெய் அப்போ வந்து முறுக்கில் நமக்கு அந்த எண்ணெய் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதனால் வந்து நீங்கள் மாவை அரைச்சிட்டிங்க அப்படின்னா அரைச்ச உடனே அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து மாவு வந்து இந்த தடவை கொஞ்சம் தண்ணியாக அரைச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த மாவை தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகா வந்து போடலை, அவங்கள்ட்ட அரைக்க கொடுக்கறதுக்கு மிளகா போடாமல் தான் அரைச்சிது. ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அரைக்கணும் அப்படின்ட்டு அது காரமாக இருக்கும்னு தனியாக கொஞ்சமாக பச்சரிசி ஊற வச்ச அரிசி வந்து எடுத்திருந்தது. புழுங்கல் அரிசி தான் இதுக்கு முழுசாக யூஸ் பண்ணியிருக்குது. அந்த புழுங்கல் அரிசியோட சின்ன ஜாரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு ஒரு ஏழு எட்டு மிளகா வந்து ஊற வச்சு அதோட போட்டு அரைச்சோம் அப்படின்னா நம்ம அரைச்சி இது கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சரியாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒன்றே கால் கிலோவுக்கு முக்கால் கிலோ அளவு பொட்டுக்கடல பொட்டுக்கடலையை வந்து அரைச்சி அதை வந்து நம்ம வந்து ஜல்லடை போட்டு சலிச்சு அதை நம்ம இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு பெரிய அகலமான பாத்திரமாக இருந்தது அப்படின்னா நமக்கு சலிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப இந்த சலிச்சு எடுக்கிறதுக்கும் இந்த மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்குமே வந்து சரியாக இருக்கும். இப்போ இந்த கெட்டியான மாவோட பார்த்திங்க அப்படின்னா அந்த பொட்டுக்கடலை மாவு வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி ஊற வைக்கும் போதே அதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துடணும். உப்பு வந்து இடையிலலாம் சேர்க்கக்கூடாது. அரிசி ஊற வைக்கும் போது அது கூடவே வந்து கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எங்கேயுமே வந்து உப்பு நம்ம தனியாக போட தேவையில்லை. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அங்கங்கே வந்து உப்பு தனியாக வந்து கக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இது கூட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக சோடா உப்பு, ஒரு ஐம்பது கிராம் வந்து எள், ஒரு இருபது கிராம் வந்து ஓமம், இதை மட்டும் வந்து கலந்துட்டு இப்போ இதை வந்து இதோட பார்த்திங்க அப்படின்னா நெய், அதோட வந்து ஆயில், இது ரெண்டையும் வந்து லைட்டாக வெது வெதுப்பாக நம்ம வந்து சூடு பண்ணி வச்சுக்கணும். சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை வந்து இதில் வந்து சேர்த்துடணும். இது இதை வந்து பிணையிறேன் பிணையிறேன்னு சொல்லி எங்கள் பாப்பா தான் வந்து பிணைஞ்சா. ஆனால் பாதிக்கு மேலே அவனால் வந்து பிணையவே முடியல. அதுக்கப்புறம் மீதி பாதியும் வந்து நான் தான் வந்து பிணைஞ்சேன். இப்போ நம்ம பிணையிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப கெட்டியாக தான் இருக்கும். அதை பார்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு இலக்கமாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து சேர்த்து அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பிசைஞ்சிக்கலாம். ஃபுல்லாக எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துடணும். பாருங்கள், இப்போ அடியிலெல்லாம் ஓரளவுக்கு வந்து மாவாக இருக்குது. அதையும் வந்து சேர்த்தி சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை ஆயில் வந்து லைட்டாக சேர்க்கறதுனாலும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ப்ரிப்பேர் எல்லாம் வந்து பண்ணி முடிக்கிறதுக்கு ஃபைவ் ஓ கிளாக் வந்து ஆகிடுச்சு. அஞ்சு மணிக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சு இந்த நம்ம வந்து அரிசி வந்து ஒன்றே கால் கிலோ போட்டு ஒன்றே கால் டம்ளர் ஒன்றே கால் கிலோ தான் வரும். மொத்தம் அஞ்சு டம்ளர் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மாவு வந்து ஒரு முக்கால் கிலோ ப்ளஸ் அதுக்கப்புறம் ஓமம் வந்து இருபது கிராம், எள் வந்து ஐம்பது கிராம், நெய் வந்து நமக்கு நூறு எம்எல் வந்து தேவைப்படும். ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லிட்டர் அந்த மாதிரியாவது வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ வந்து ஃப போட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து இந்த முறுக்கு வந்து பிழிஞ்சிட்டு ஃபுல்லாக வந்து அப்படியே போட்டு எடுத்தாச்சு. அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா இதை போட்டு முடிக்கிறதுக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து இதை போடுறதுக்கு மூணு மணி நேரம் பக்கம் ஆச்சு. அப்போ அந்த மூணு மணி நேரத்துக்கு நம்ம வந்து இதை வந்து கைவிடாமல் ஒரு ஆள் வந்து பிழியணும், ஒரு ஆள் போட்டு எடுக்கணும். கொஞ்சம் கூட முறுக்கு வந்து கருக விட்டுறக்கூடாது. முதல்லையே வந்து நம்ம பதம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துடணும். ஷா சாம்பிள் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமேலு இல்லை ஏதாவது அதில் எச்சு கம்மியாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாமே வந்து போட்டு எடுத்தாச்சு. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு உருண்டை தான் இருக்குது. இப்போ எட்டு மணி பக்கம் ஆயிடுச்சு. ஒரு டப்பா நிறையாவே வந்து முறுக்கு வந்து வந்தது. இது வந்து அடுத்த ரெண்டாவது டப்பாவுக்கு தான் வந்து போட்டு நப்பிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு க கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு மாதத்துக்காவது வந்து ஸ்நாக்ஸ் வந்து தேவைப்படாது. கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டீங்க, வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்.